வேலூர் மாவட்டம் ஆம்பூரில் தவறான சிகிச்சையால் கர்ப்பிணி உயிரிழந்ததாக கூறி அவரது உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். எல் மாங்குப்பம் பகுதியைச் சேர்ந்த விஜயின் மனைவி துர்காதேவி கடந்த 10ஆம் தேதி ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் பிரசவத்திற்காக சேர்க்கப்பட்டு பெண் குழந்தை பிறந்த நிலையில் அவருக்கு இரத்தப்போக்கு அதிகமானது. இதனால் மேல் சிகிச்சைக்காக திருப்பத்தூர், தருமபுரி, பின்னர் சேலம் மருத்துவமனைக்கு அழைத்து செல்லப்பட்டார். அங்கு சிகிச்சை பலனின்றி துர்காதேவி பரிதாபமாக உயிரிழந்தார். இதனை அறிந்த அவரது உறவினர்கள் ஆம்பூர் அரசு மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்காததாலே இளம்பெண் உயிரிழப்புக்கு காரணம் என கூறி ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் சாலையில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து வந்த திருப்பத்தூர் காவல்துறையினர் நடத்திய சமரச பேச்சுவார்த்தைக்கு பின் சாலை மறியல் போராட்டம் கைவிடப்பட்டது. இதனால் ஆம்பூர் பேரணாம்பட்டு செல்லும் சாலையில் சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக கடும் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது.
வந்து இடுப்பு வலி வந்த உடனே நாங்கள் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் 10ஆம் தேதி 9:30 மணிக்குள்ளே நாங்கள் பதிவு பண்ணிட்டு அன்னைக்கெல்லாம் வச்சுன்னு இருந்தேன். அப்போ கூட வந்து டெஸ்ட் பண்ணல சேமலாமா. அன்னைக்கு காலையில் தான் மதியம் காலையில் நர்ஸுக்கு 4:30 மணிக்கு இடுப்பு வலி வந்தது. போய் எழுப்பி இந்த மாதிரி இடுப்பு வலி வந்துருச்சுமா எழுப்பா எழுமான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் அந்த ப்ளூ புடவை கட்டினுச்சு, அது பெஞ்சில் படுத்துன்னு இருந்துச்சு. அம்மா ரொம்ப வலிக்கு அழுதுமா, கொஞ்சம் எழுமா, புடவையெல்லாம் வள வளன்னுக்குதுன்னுதுன்னு. இதெல்லாம் ஒன்றும் வலி இல்லை, போய் பீஸ் கை பக்கம் போய் படுன்னு சொல்லிச்சு. என்னம்மா இவ்வளோ பொறுப்பு இல்லாமல் சொல்கிறீங்களேன்னு தான் எங்கள் பொண்ணு எழுந்து பீஸ் கை படுக்க சொன்னாங்களேன்ட்டு எழுந்த உடனே பள்ளிக்கூடம் உடஞ்சிருச்சு. உடஞ்ச உடனே அம்மா நர்ஸுங்களை கூப்பிடுமா, நர்ஸு போய் வரட்டும்னா அந்த ரூமில் ஒரு நர்ஸு, இந்த ரூமில் ஒரு நர்ஸு படுத்துருந்தாங்க. கண்ணை தேய்ச்சிக்கினா என்ன வலி வந்துருச்சா நாங்கள் வலி வந்துதாம்மா பள்ளிக்கூடமே உடஞ்சிருச்சின்னு சொன்னேன். உடனே அவங்க போய் ஐயோ ஐயோ இது என்ன பிட்டிக்கெல்லாம் இருக்குது, பள்ளிக்கூடமாக உடஞ்சிருச்சுன்னு. ஏம்மா நீங்கள் அப்போவே நான் சொல்லியிருந்தேனே, நீங்கள் வர ஒரு ஊசி கூட போடலை, போய் சேத்தத்துலேருந்து ஒரு ஊசி கூட போடலை. அதுக்கப்புறம் கையை விட்டு இழுத்து விட்டுட்டு அது புள்ள சத்தமே இல்லை. என்னம்மா சத்தமே இல்லைண்ணா, ஹேய் கம்மனேரு, என்ன உன்னோட கம்மனேருன்ட்டு தான் அந்த பொண்ணு வயிற்று பிடிச்சி இழுத்து அந்த இதெல்லாம் உதரத்தை எல்லாம் எடுத்து வலிக்கும் போது தான் தார் தாராக பிச்சுக்கிறாங்க. எங்களுக்கு இதை பற்றி சொல்லலை, இதை பற்றி எங்களுக்கு கர்ப்பப்பையில் இந்த மாதிரி கோளாறு இருக்குதுன்னு எங்களுக்கு தெரியாது.
குழந்தைய அங்க நாஸ்தி பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க. அங்க
உடனே குழந்தை வந்து அழலை, அழாததுனால அந்த நர்ஸு வந்து என்ன சொன்னாங்க, அடுக்கும்பாறைக்கு அனுப்புகிறோம், டாக்டர் வராதுக்கு முன்னே நாங்கள் அடுக்கும்பாறைக்கு அனுப்புகிறோம் குழந்தைய வேன்னு சொன்னாங்க. அதுக்குள்ளே 7:30 மணிக்கு டாக்டர் அம்மா வந்தாங்க. 7:30 மணிக்கு வந்து என்ன அந்த பொண்ணுக்கு என்ன என்ன அதான் ஆச்சுன்னுட்டு தான் போட்ட தையில பிரிச்சாங்க. அவங்க டாக்டர் அம்மாவை சேமலா அம்மாவை பிரிச்சுட்டு திரும்ப ஊசிங்க பக்கம் பக்கமாக ரெண்டு பக்கம் போட்டு அது தையல் போட்டு நாங்கள் வந்து அடுக்குமாரிக்கு அந்த வேனை முடுக்கிடு வாபீஸ் பண்ணு, நாங்கள் திருப்பத்தூருக்கு அனுப்புகிறோம், திருப்பத்தூரில் தான் இதுக்கு ட்ரீட்மெண்ட் இருக்குதுன்னு.
ஒரு நிமிஷம் சார். நாங்க உங்க இஷ்டத்துக்கெல்லாம் நீங்க பேசாதீங்க, நாங்க எங்க எழுதி கொடுக்குறோமோ நீங்க அங்க போங்கன்ட்டாங்க.
எங்க குழந்தைய அங்க திருப்பி கொடுங்க,
8 படம் சார், 4 வேஷ்டி பிளட் அப்படியே போயினுக்குது சார்.
குழந்தைய திருப்பி கொடுங்க. அந்த மேடமா இதுக்கு மேல பேசுவாங்க.
குழந்தையும் அழுவல, குழந்தை நுரலேருந்து வாயில வருது. எப்படி சார்?
நல்லா அந்த குழந்தை எப்படி விஸ்கு வரும்?
அங்க போங்க இங்க போங்க சுத்தி தான் வைக்கிறாங்க. லாஸ்ட்ல இந்த போட்டோ மாட்டி வச்சுட்டாங்க.
நல்லா அந்த குழந்தைக்கு விஸ்கு எப்படி வரும்? பொண்ணு பொண்ணு
பொண்ணுப்பா, பொண்ணும் அழுவல, தண்ணி குடிச்சிச்சு.
சார் இது மட்டும் இல்லை சார், இது மட்டும் இல்லை, நிறைய அசிங்கமா பேசுறாங்க.
அதுதான் இந்த ஊர்ல நிறைய நடந்திருக்கு சார்.
போற லேடிஸ்ங்கள கர்ப்பிணி பெண்களெல்லாம் நிறைய அசிங்கமா பேசுறாங்க.
இவங்க எல்லாம் புருஷன் கூட இல்லாத வந்தாங்க.
ஏன்டி குழந்தை பெத்துக்கணும்?
புருஷன் கூட இல்லாத குழந்தை பெத்துக்க முடியுமா?
ஏங்க இவங்க சொல்லியாங்க குழந்தை பெத்துக்குவாங்க?
இவங்க எல்லாம் இருக்க மாட்டாங்களா?
இவங்க எல்லாம் யார் சொல்றதுக்கு சொல்லுங்க?
இவங்கெல்லாம் ஒரு உலகத்துக்கு ஒரு குழந்தை கூட்டின்னு வர மாட்டாங்களா? இவங்களும் புருஷன் கூட இருக்க மாட்டாங்களா?
நேத்து நைட்டு.
நேத்து நைட்டு சேலத்துக்கு போய் நேத்து நைட்டு.
இவங்களுக்கு இதுக்கு மேல புருஷன் தேவையா? இதுக்கு மேல.